Hi friends, welcome to Raj Media Powers. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அகைன் சிவசங்கரி டாக்ஸில் ஒரு inspector, his name is Ambedkar inspector, Chidambaram டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்காரு. இவரை பற்றி சொல்லணும்னா இவர் பேரில் நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. குட் ரெக்கார்ட்ஸ் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு இன்ஸ்பெக்டரை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. பட் இந்த மதிப்பிற்குரிய அம்பேத்கர் இன்ஸ்பெக்டரை ஞாபகம் வச்சுக்காத ஆளே முக்கால்வாசி சிதம்பரத்தில் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான மனிதன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசனாக இப்போ நேற்று ஒரு வீடியோ வந்து சிவசங்கரி டாக்ஸில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நான் திரும்பவும் சொல்கிற மக்களே, நான் வந்து முழுக்க முழுக்க வீடியோ தீவிரவாதத்தை மட்டும்தான் எதிர்க்கிறேன். யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் இல்லைன்னு தெரியல. ஏன்னா ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட்ஸ் எடுத்து பப்ளிக் கிட்ட ஓப்பனாக வந்து பேசுறான்னா அதுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் மக்களாகிய நீங்கள் தான் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிவசங்கரி டாக்ஸ் வந்து அகைன் அகைன் பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம எல்லாருடைய மானத்தையும் ஈனத்தையும் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆக்சுவலா? எதுக்காக அவங்க வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற பிரச்சனைகளையும் நிலுவையில் இருக்கிற வழக்குகளையும் நிலுவையில் இருக்கிற எஃப்ஐஆரையும் அவங்க எடுத்து பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு லேடி வந்து சிவசங்கரி டாக்ஸ்ல பேசுறாங்க. அதை நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காப்பர், கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஒரு காப்பர் கம்பியை திருடிட்டதாகவும் அதற்காக போலீஸ் வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அம்பேத்கர் அப்படின்ற இன்ஸ்பெக்டர் வந்து அவங்கள டைரக்டா வீட்டுக்குள்ள வந்து அடிச்சு டிவிலாம் உடைச்சு துணியெல்லாம் கிழிச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பால் புட்டி ஒன்று இருக்கும், அந்த பால் புட்டிலாம் ஓட்ட போட்டு எடுத்தேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியே அங்கே இருக்கு. ஒரு அலிகேஷன் பண்றோம். ஒரு பார்த்தீங்கன்னா இந்த லேடி அடுத்தடுத்து அடுத்து தப்பு பண்றாங்க. இப்போ என் விஷயத்துல இது மாதிரி வந்து தப்பான அலிகேட் பண்ணாங்க. ஒன் சைடு வந்து அவங்க என்ன எடிட் பண்றாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணிக்கிறது, மியூசிக் போட்டுக்கிறது, இந்த மாதிரியான திருட்டு வேலைகள்லாம் பண்ணாதீங்கன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் நான் சேனலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நேர்மையான அதிகாரி. அவரை வந்து குறைஞ்சது எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஃபெமிலியரான பர்சன், எனக்கும் தெரியும் அவர். இப்போ பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு பெரிய ஒரு அலிகேட் பண்றாங்க. அதை வந்து எதை வச்சு கம்பேர் பண்றாங்க பாருங்க, கேஸ்ட்டை வச்சு கம்பேர் பண்றாங்க. இதனால தான் இப்படி பண்ணாரு. ஒரு அரசாங்க அதிகாரி ஒரு நல்ல நேம்ல இருக்கிற ஒரு மனிதரை இது மாதிரி வந்து பொது வெளியில போட்டா அதுக்கு என்ன அர்த்தம்? இது வந்து வீடியோ விபச்சாரம்னு சொல்றதா இல்லைன்னு சொல்றதா? மக்களாகிய நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த சிவசங்கரி என்ன பண்றாங்கன்னா திரும்ப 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 பார்த்தீங்கன்னா எல்லாருடைய பர்சனல் லைஃப்குள்ளேயும் உள்ள போய் பொய்யான கதைகளை சொல்றாங்க. அவங்க சொல்றதுல ஒரு உண்மை இருந்தா பரவாயில்ல. இப்போ என்ன பிடிக்கலன்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவங்கள என் எதிர்த்த மாதிரி வந்து நிப்பாட்டி ஏன் என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்கன்னு பேச விடணும். அப்ப நான் பேசுவேன். ஸோ அப்படின்னும் போது எனக்கு நீதிமன்றமே தேவையில்லை. சிவசங்கரியே ஜட்ஜா நடிச்சு தலையில கேப்பை போட்டு நீயே தீர்ப்பு கொடுமோ, ரெண்டு பேரும் பேச விடணும். நீ ஒரு பக்கம் மட்டும் போய் காசை வாங்கிட்டு அவங்கள உட்கார வச்சு வீடியோ போடுறீங்க, இது எவ்வளோ கேவலம். இப்போ இந்த இன்ஸ்பெக்டரை பத்தி நீங்க எவ்வளோ அலிகேட் பண்றீங்க? ஒரு வீட்டுக்குள்ள போய் அவங்கள அடிச்சு குத்தி ஓட்டை போட்டு கூட்டிட்டு வந்தாருன்றீங்க. இதுக்கெல்லாம் உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? முதல்ல நீங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க. முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணும் போதே அதுல பிரைமா ஃபேசி இல்லாம காவல்துறையினர் முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ண மாட்டாங்க. அதுல உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்துல தான் அந்த முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்ணி மேலும் அதன் பேர்ல நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்க வந்து எஃப்ஐஆரும் போட்டு இந்த அம்மா ரிமாண்டுக்கும் போய் 13 நாள் ரிமாண்டு கடிச்சு இந்த அம்மா வருது. வந்துட்டு இவர் மேல நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை எடுங்கன்னு. முறைப்படி என்ன பண்ணணும்? உங்க பேர்ல போட்டிருக்க எஃப்ஐஆரை ஒன்னு ஸ்குவாஷ் போங்க, இல்லைன்னா ட்ரையல்ல போய் நீங்க ப்ரூவ் பண்ணுங்க எங்க மேல தப்பு இல்லை, இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு. அதை விட்டுட்டு எந்த எவிடன்ஸுமே இல்லாம ஒரு இன்ஸ்பெக்டரை நீங்க வந்து அலிகேட் பண்றீங்க. ஸோ ஒரு இன்ஸ்பெக்டரா அவர் வந்து எனக்கு தெரியும், நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் சொல்ற விஷயம் அக்யூரேட்டா கரெக்டா இருக்கு. நம்ம ஒரு திருடனை தேடி போகும்போது நாய்கள் குலைக்க தான் செய்யும். ஒரு ஒரு நாய்க்கிட்டையும் போய் ஏன் குலைக்கிற ஏன் குலைக்கிற நம்ம கேட்க முடியாது கண்ணு, அது மாதிரி இந்த சொசைட்டி இருக்குன்னு சொல்லி அவ்வளவு மனவேதனையோட அவர் சொல்றாரு.
கேளுங்க, ஒரு தெருவில் நடந்து போறோம் திருடனை பிடிக்கிறதுக்குன்னா திருடனுக்கு முன்னாடி நாய் குலைக்க ஆரம்பிக்கும்.
சரிங்க. ஆ correct sir.
சரியா? திருடன் ஓடுறதுக்கு முன்னாடி நாய் குலைக்க ஆரம்பிச்சிடும்.
சரி. ஆமா.
நாய்க்கு ஒவ்வொன்றுத்துக்கும் குறைக்காத குறைக்காதன்னு நம்ம வந்து பதில் சொல்லிட்டு போனோம்னா நம்மளுடைய காலம் விரயம் தான், நம்மளுடைய நோக்கம் திருடன் தான்.
புரியுது, புரியுது.
ஸோ அதுதான் இந்த லாஜிக்.
இல்ல தனிப்பட்ட முறையில உங்கள பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது பண்றாரு, அது பண்றாருன்றாங்க. அதுதான் எரிச்சலா இருக்கு நமக்கு.
ஃபாலோயர்ஸ் இன்க்ரீஸ் பண்றாங்க.
அதுதான் சார் அந்த
என்ன தொட்டா ஃபாலோயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு நினைச்சுக்கிறாங்கன்னா அதனால தொடுறாங்கன்னு நினைச்சுக்க வேண்டியதான்.
ஐயோ!
இப்படிப்பட்ட ஒரு தொழில் பண்ணி ஒரு இன்ஸ்பெக்டரை கெட்ட பேர் ஆக்குறீங்க. நாளைக்கு உங்க பேர்ல அடுத்த அடுத்தடுத்த சைபர் கிரைம் வரிசையா வந்துட்டே இருக்கும். நீங்க வந்து விகடன்ல வேலை செஞ்சிருக்கலாம், நியூஸ் 7ல வேலை செஞ்சிருக்கலாம், எங்க வேணாலும் நீங்க வேலை செஞ்சிருக்கலாம். ஆனா என்னை பத்தின நீங்க அவதூறு வீடியோ போடும்போதே என்னை பத்தி யார் போட வச்சாங்களோ உங்களை எங்ககிட்ட அடமானம் வச்சுட்டு போயிட்டாங்க. நீங்க வந்து இந்த மாதிரியான கேடுகெட்ட விபச்சாரத்தை செய்யறதுக்கு உண்மையான விபச்சார தொழிலே வந்து உங்களுக்கு மரியாதையான தொழிலுன்றதை நாங்க யோசிக்கிறோம். இது மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டரையும் ஒரு பொது வெளியில இருக்க ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துறவரையும் நீங்க தப்பு தப்பா போய் எடுத்து போட்டு வியூஸ்க்காக தான் பண்றீங்க. நான் என்ன கேட்கறேன், உங்க சேனல் என்ன ஆத்தரைஸ்டு சேனலா? கோர்ட் வந்து நீதிமன்றம் வந்து உங்களை வந்து போய் எஃப்ஐஆர்லாம் நீங்க போய் எடுத்து பாருங்க, நீங்க எல்லா எஃப்ஐஆரும் வீடியோ போடுங்கன்னு சொல்லிச்சா? ஒரு எஃப்ஐஆர் உடைய முடிவு எங்க இருக்கணும்? ஒரு ட்ரையல்ல தான் இருக்கணும். ஒரு நீதிமன்றத்தில் நடக்கிற ட்ரையல்ல தான் அக்யூட்டலா இல்லையான்னு தெரியும். நீங்களா போய் ஒரு தவறான எஃப்ஐஆர் பதிவு பண்றீங்கன்னா அது வந்து எவ்வளவு பெரிய ஒரு தப்பு. ஒரு வீடியோ ட்ரையல் எடுக்கிறீங்க, இது வரைக்கும் நீங்க வந்து வீடியோ போட்டு எந்த ட்ரையல்ல வந்து நீங்க நல்லது பண்ணி கொடுத்துருக்கீங்க? ஒரு ஒரு வீடியோவும் அந்த பொண்ணை தப்பு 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 தப்பா ஸ்கிரிப்ட் கொடுத்து பேச வைக்கிறீங்க. அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. உங்க வீடியோவில் இருக்கு ஒரு 80 லட்சம் பேர் 1 லட்சம் பேர் வந்து உட்காந்து பாக்குறான் அந்த மாக்கானுங்கன்னு சொல்றதுனால பொய்யா சொல்லி சம்பாதிக்கிறீங்க. இப்படி ஒரு பொழப்பு நடத்தி நீங்க வீடு கட்டி உங்க குழந்தை குட்டி உங்க புருஷங்கெல்லாம் என்னதான் பண்றாங்க? இந்த மாதிரி கேட்கறது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாத வாழ்றீங்க. எப்படிங்க நீங்க ஒரு இன்ஸ்பெக்டர் தப்பா சொல்ல முடியும்? நீங்க யாருங்க முதல்ல அதை கேட்கறதுக்கு? உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? மீடியா கேட்கட்டுங்க, நீங்க யாருங்க அதை கேட்கறதுக்கு? நீங்க வந்து என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்க. அதனால நான் அவன் மக்கள் அதான் கேட்கறாங்க, நீங்க ஏன் கோவப்படுறீங்கன்னு. அவ என்ன சேனல்ல தப்பா பேசுறா, நான் அவளை வந்து தப்பா பேசுறேன். அவ எனக்கு மரியாதை கொடுத்தா நான் மரியாதை கொடுப்பேன். அவ அதுதாங்க நான் கிழிக்கிறேன். நீ ஒரு மாஃபியா கும்பலுக்கு 24 மணி நேரம் வேலை செய்யற. இப்ப வந்து அந்த பொண்ணு, ஒரு பொண்ணை உட்கார வச்சு பேசுறீங்க. அந்த பொண்ணு சொல்றது கம்ப்ளீட்லி ஃபேப்ரிகேட்டட்ன்றது வீடியோலயே தெரியுது. இது மாதிரி சம்பாரிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒரு நேர்மையான அதிகாரி மேல இவ்வளோ வந்து நீங்க பழி போடுறீங்க, நல்லவர் இல்லைன்றீங்க, இவ்வளோ சொல்றீங்கல்ல, ஏன் நீங்க போய் முறையா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு விசாரணை கமிஷன் வைங்க? வீடியோக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? Chidambaramத்துல ஒரு நல்ல நேம்ல அவர் வந்து நல்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அம்பேத்கர் இன்ஸ்பெக்டர்னா Chidambaramத்துல முக்கால்வாசி பேருக்கு தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு நல்ல பேர் இருக்கவரை நீங்க கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க. இது எந்த அளவுல நியாயம்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு இந்த மாதிரியான போலி சிவசங்கரி டாக்ஸ், அவல் கிளிக்ஸ், இந்த மாதிரியான போலி சேனல்களை நம்பி இதுல வரதெல்லாம் உண்மையோ, ஓ இந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மையோன்னு சொல்லி நம்பிடாதீங்க. நான் இப்பவும் சொல்றேன், இந்த சேனல் வச்சு நடத்துறவ ஒரு இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணிக்குவா. அந்த இமெயில் ஐடியை லாகின் பண்ணி யூடியூப் பண்ணிக்கிடுவா. அந்த யூடியூப்ல யூடியூப் ஸ்டூடியோன்னு ஒன்று டவுன்லோட் பண்ணிட்டு இவ என்ன பண்ணுவா, இவளே உட்காந்து எடிட் பண்ணி வீடியோவை போடுவா. மானிட்டேஷன் ஆக ஆக அவளுக்கு காசு. இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. அவ வந்து சமுதாயத்துக்கு நல்லதெல்லாம் பண்ணலைங்க, உங்களை தாங்க ஏமாத்திட்டு இருக்கா. அவகிட்ட காசு கொடுக்குறவங்களையும் இந்த பெண்கள் பின்னாடி போடுறதையும் அவ சீப்பா நடத்திட்டு இருக்கா. இப்போ கூட நாங்க சொல்றோமே, சிவசங்கரி டாக்ஸ்ல போய் அவ என்டர்டைன்மெண்ட் போய் பண்றவளா, என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம் போனா நான் அதை பத்தி எதுவும் பேசலையே. ஏன் எஃப்ஐஆர் பத்தி பேசுறீங்க? எதுக்கு ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி இதை தப்பா போர்ட்ரேட் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறீங்க? அதை தான் நான் பேசுறேன். நீ ஃப்ராடுன்றதை நான் ப்ரூவ் பண்றேன். சிவசங்கரி டாக்ஸ் ஃப்ராடுன்றதை நான் அப்சல்யூட்லி நான் ப்ரூவ் பண்றேன். இப்போ பாத்தீங்கன்னா என் மேட்டர்ல பாத்தீங்கன்னா 2021ல ஒரு வீடியோ போட்டாங்க. அப்ப விட்டுட்டேன், ஃப்ரீயா விட்டுட்டேன். இப்போ திரும்ப என்ன பண்றாங்க, 2025ல ஒரு கண்டினியூட்டி வீடியோன்னு சொல்லி ஒன்று போட்டாங்க. இனிமேல் இவங்களை விடக்கூடாதுன்னு முடிவு எடுத்து சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அத்தனை நடவடிக்கை நான் எடுத்துட்டேன். இப்போ அவங்க பேர்ல வந்து நான் கோர்ட்ல கேஸ் போட்டு அவங்க பேருக்கு ஒரு நோட்டீஸ் போயிருக்கு. இதை ஏன் நான் இப்போ சொல்றேன்னா, அந்த நோட்டீஸ்க்கு இப்போ நேற்று வந்து அவங்க அப்பீர் ஆகணும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த 85 லட்ச ரூபா திருடிட்டு போனான்னு சொன்னோம் பாத்தீங்களா ஒரு வழக்கறிஞர், அவன் தான் வந்து போடுறான் இவங்களுக்கு வக்காலத்து. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் சரி நம்ம ஏதோ கேஸ் போகுது, ஓகே லெட்டஸ் ஃபினிஷ் லைஃப்பை பார்க்கலாம்னு நினைச்சேன். அவன் திரும்ப உள்ள வந்து இவளுக்கு வந்து அவன் வக்காலத்து போடுறான். நீங்க அதை வந்து ஸ்கிரீன்ல பாருங்களேன், அந்த வக்காலத்து எலெக்ஷனை பாருங்க. இவன் போட்டு அவங்கள காப்பாத்துறான். அப்ப தெளிவாவே உங்களுக்கு புரியுதுங்களா? அவன் வந்து பண்ற தப்புக்கெல்லாம் இந்த பொம்பளை வந்து உடந்த, இந்த சிவசங்கரின்ற பொம்பளை வந்து அவன் கூட உடந்தையா இருந்து எல்லா விஷயத்துக்கும் உடந்தையா இருக்கான். இப்ப எப்படி வந்து ஒரு இனம் பிரியாத ஒரு க்ளோஸா சொல்லுவாங்க, அந்த மாதிரி இவன் வந்து வீடியோ போட சொல்லுவான், இவன் வந்து வீடியோ போட்டுருவா. அவளுக்கு கேஸ் கீஸ் வந்தா இவன் போய் கூட போய் நிற்பான். அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு தொழில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி பண்றதுனால இவனை வந்து திறமசாலின்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போல அவனால கோர்ட்ல கண்டெஸ்ட் பண்ண முடியாது. லேடிஸ் கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி லேடிஸ்களை வச்சு இப்போ போர்ட்ரேட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, பின்னாடி அவங்க பேர்ல வந்து ஒரு நேம் கிரியேட் பண்றது. இது வரைக்கும் நான் சொல்றேனே, இது வரைக்கும் நீ எப்படியோ நீ கேஸ் ரன் பண்ணிருப்ப. இதுக்கப்புறம் என்னோட மூவ்மெண்ட்டை பாரு. நீ தானே எழுப்பி விட்ட. 2025 நான் பாட்டில் அமைதியாக விட்டுட்டேன். நானே என் லைஃப் என் ஃபேமிலியும் சரி நம்ம ஃபேமிலியை பார்க்கலாம் நான் போயிட்டேன். இப்போ திரும்ப நீ போர்ட்ரேட் பண்ணி நான் தூக்கி விட்ட. பார்ப்போம், நீயா நானா பார்ப்போம், உட்காடுறோம். உனக்கும் நீதிமன்றம் தெரியும், எனக்கும் நீதிமன்றம் தெரியும். நீ பண்ற தப்பை யார் வந்து எடுத்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் வைக்கிறான்னு பார்ப்போம். என் மேல இருக்க நியாயம் எப்போ வெளியே வருதுன்னு பாரு. நீ போடு, ஒரு ஒரு வீடியோவும் போடு, ஒரு ஒரு வீடியோக்கும் நியாயம் கேட்டு நான் வருவேன், பார்த்துக்கலாம் நீங்களா நாங்களான்னு.
இது மாதிரி கேவலமான தப்பு தப்பான வீடியோ, தப்பு தப்பான ஆளுங்கெல்லாம் போய் இந்த மாதிரி சிவசங்கரி டாக்ஸ்ல நீங்க உட்காந்து பேசுறது தாங்க எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தமா இருக்கு. அந்த லேடி சம்பாத்தியத்துக்காக இவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கு. எல்லாரையும் வாங்குவாங்க. அதை பாத்துக்கலாம், ரெண்டு பேரையும் உட்கார வச்சு என்னைக்குமே வீடியோ போடாது. ஒரு பக்கத்துல பேச வச்சு இன்னொரு பக்கத்தை வந்து அந்த சப்ஜெக்டே அது கேட்காது. நம்ம வந்து மெசேஜ் அனுப்புனா கூட முதல்ல என்ன டீட்டெயில்ஸ்னு கேளுனா கூட அது அதுக்கு தேவைப்படாது. ஏன்னா கோர்ட்டில் இந்த பொம்பளையோடைய கும்பல் வந்து அங்கே இருக்குன்றதுனால ப்ராக்டிஸ்லாம் கிடையாதுங்க அவங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் வந்து அந்தளவுக்கு ப்ராக்டிஸ் லாயருக்குலாம் கிடையாது. சும்மா வெளியே நின்றுட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிற ஒரு கோஷ்டி தான் அது. அவங்களுக்குலாம் இது வரைக்கும் ஹைகோர்ட்டில் போய் நின்று ஆர்குமெண்ட் பண்ணிலாம் நான் பார்த்து வெளியே நிற்பாங்க, அவ்வளோதான். அவங்க ஆர்குமெண்ட் பண்ணனா வேற ஒரு சீனியர் கவுன்சில் கிட்ட போய் கை காலில் விழுந்து பண்ணி கொடுங்கன்னு வாங்களே ஒழிய முழுசா ஒரு இங்கிலீஷ் பேச தெரியாதவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ஆளுங்க என்ன பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இந்த மாதிரியான மாஃபியா கும்பல்ஸ் வந்து சொத்து அபகரிக்கிறது, இவ்வளோ கேவலமான வேலைகளை பின்னாடி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் என்ன நடக்குதுன்றதை மக்களாகிய உங்ககிட்ட நான் சொல்றேன். அவங்க பேர்ல கேஸ் போட்டாச்சு. தெப்ட் எஃப்ஐஆருக்கும் அவங்க வந்து ஸ்டேஷன்ல என்னென்னவோ மால்பிராக்டிஸ்லாம் பண்ணி வந்து ஒரு மேட்டரில் வச்சிருக்காங்க. எங்களுக்கு ஃபேவராக அவங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அடுத்து நாங்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதையும் நாங்கள் பண்ணுவோம். மோரோவர் இவங்க பேரில் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து 4 கம்ப்ளைண்ட்ஸ் லாகின் ஆயிருக்கு. இவங்க நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொல்லி பொறுமையாகவே வெயிட் பண்ணி பார்க்கட்டும். மக்களாகிய நீங்களும் என்ன நடக்குதுன்றதை பாருங்க. ஒருத்தன் அமைதியாக இருந்து அவனோட லைஃப்பை ரன் பண்ணணும் அப்படின்னா இந்த சொசைட்டி விடாது. நாங்கள் எவ்வளவோ தடவை மன்னிச்சு 5 வருஷம் விட்டுட்டோம். திரும்ப திரும்ப இந்த லேடி ஒரு லேடின்றதுனால இந்த லேடிக்கு வந்து எந்த ஒரு யாருமே வந்து ஒரு லேடிஸ்ன்றதுனால ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. ஸ்டேஷன் போனாலும் இந்த அம்மா வந்து மீடியான்ற மாதிரி ஒரு போலி ஒரு முகம் பாவனையை காட்டிட்டு போயிடுது. ஆக்சுவலாக இது என்னங்க மீடியா? இது வச்சிருக்கிறது ஒரு யூடியூப், அந்த சேனலை வச்சிருக்கு. கூட ஒரு பைத்தியக்காரன் வச்சுட்டு அவன் வந்து வீடியோ எடுத்துன்னு இருப்பான். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவனை வச்சு எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுது. இது இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் சம்பாதிக்குது. இதை ஒரு ஆளு நினச்சி மக்களாகிய நீங்கள் உட்காந்து இதை பாராட்டிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா இப்போ நம்ம என்னங்க சொல்றது? நம்ம என்ன ஒரு கோர்ட் எதுக்கு இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு இருக்கு? இது மாதிரியான இன்ஸ்பெக்டர்ஸ் நேம் எல்லாம் கெடுக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த லேடி யாரும் தெரியாது. இப்போ நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றேன். நீங்க பாருங்க, இப்போ இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்றாரு பாருங்க. அவ்வளோ கேவலமா இந்த லேடியை வந்து திட்டுறாங்க. இதுக்கு என்னன்னா சாணியை வாரி மூஞ்சில் அடிச்சா கூட இந்த லேடிக்கெல்லாம் வந்து அசிங்கமே தெரியாதுங்க. இதுக்கு தேவை வியூஸ், வியூஸ் தேடி ஓடுங்க. இது ஒண்ணு அவங்க வீட்டில் அந்த பொம்பளைக்கு அட்வைஸ் பண்ணணும், இப்படி போகாதன்னு. நீ போயிட்டு வான்னு சொல்லி தண்ணியை தெளிச்சு அனுப்பிச்சிட்டாங்க போல. இது வந்து கண்டமேனிக்கு கண்டென்ட் போட்டு, கண்டமேனிக்கு லெட்டர்ஸ் கொடுத்து, கண்டமேனிக்கு எல்லாத்தையும் வந்து ஸ்பாயில் பண்றதுக்கு இந்த பொம்பளை யாருங்க? இந்த பொம்பளைக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? அதை கேளுங்க. நீங்க மக்களாகி நீங்க கேளுங்க. இது மாதிரியான கேவலமான ஒரு டிவி வச்சு இந்த டிவியில தேவையில்லாத பொய்யும் இது மாதிரி எடுத்து எடுத்து போட்டு சம்பாரிச்சு இது என்ன இது வந்து சாதிக்க போகுது? அதனால அம்பேத்கர் இன்ஸ்பெக்டர் அண்ணாமலை நகர் Chidambaram அவர் சம்பந்தப்பட்ட வீடியோ 35 நிமிஷம் டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. அத்தனையுமே பொய்ங்க. சிவசங்கரி டாக்ஸ்ல வர்றது எல்லாமே முழுக்க முழுக்க வியூவர்ஸ்க்காக மட்டுமே வர ஒரு இன்ஃபர்மேஷனை தவிர எதுக்காகவும் வரலங்க. பாவம் அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப ஜென்யூனா சொன்னார். நம்ம ஒரு திருடனை கொலைக்கு போகும்போது நாய் வந்து கொலைக்க தான் செய்யும். ஒரு ஒரு நாய்க்கும் நம்ம பதில் சொல்லிட்டு போகணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம போய் திருடனை பிடிக்கிறதா நம்மளோட கோலா இருக்கணும். அந்த நாய்கிட்ட பேசுறது கோலா இருக்கக்கூடாதுன்னாரு. ஹீஸ் அ ஹீரோங்க. சூப்பரா பேசினாருங்க.
அதனால என் மேட்டரையும் அவர்கிட்ட சொன்னேங்க. அவர் சொன்ன அட்வைஸ்லாம் அவ்வளோ சூப்பரான அட்வைஸ். இது மாதிரி வந்து ப்ராக்டிஸ் இல்லாத ஒரு ஆளுங்க, ப்ராக்டிஸ் இல்லாத மாஃபியா கும்பல்ஸ் வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்றது இப்போ வந்து புதுசாக கற்றுக்கிட்டாங்க. நாங்கள் முழிக்கிற வரைக்கும் தான், நாங்கள் முழிச்சிட்டோம், இதுக்கு மேலே 4 மடங்கு நாங்கள் ஃபயராகி எகிற ஆரம்பிச்சிருவோம். அதனால எதுவாக இருந்தாலும் 1 to 1 நேருக்கு நேராக வாங்க, உட்காந்து பேச துப்பு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ போட்டு இன்ஸ்பெக்டர் பேரை கெடுக்கிறது, ஒரு ஸ்கூல் வச்சு கௌரவமாக ரன் பண்ணிட்டு இருக்கிறவரோட பேரை கெடுக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றவன் பேரை கெடுக்கிறது, இதெல்லாம் விபச்சாரத்துக்கு சமம். ஒரு விபச்சாரம் பண்ற தொழில் கூட ஒரு நாகரிகமான தொழில். இந்த மாதிரியான தொழில் பண்றது அதை விட கேவலம்ன்றதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தயவு செஞ்சு உங்களில் ஒருத்தராக நினச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து பணத்துக்காகவோ இல்லை ஏர்ன் பண்ணணுன்றதுக்கெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு ஆல்ரெடி நல்ல குட் பிளான் இருக்குது பிஸ்னஸில், அதனால எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நான் வந்து உண்மையை வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக தான் மெயினாக நான் இந்த வீடியோ போட்டு மக்களாகிய உங்க முன்னாடி நான் உட்காந்துருக்கேன். சாதாரண ஆள் தான். பட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் பேர் என்னோட வீடியோ கிளிக்ஸ் வந்து பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்க. என் கான்டாக்ட்ஸில் இருந்தவங்களாம் கூப்பிட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. இன்னும் இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் எதிர்பார்க்குறாங்க. நீ டீப்பாக நீங்கள் வந்து உள்ளே போங்க, இந்த மாதிரியான ஒரு வீடியோ தீவிரவாதம் பண்ணுற பொம்பளையை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, இந்த பொம்பளையை விடாதீங்கன்றாங்க. அந்த பொம்பளைக்கு சட்டமும் தெரியாது. அது கேட்குது பாருங்க, நீங்கள் அப்படியா, அப்போ சட்டம் இப்படிலாம் இருக்குல்ல, அப்படிலாம் பண்ணக்கூடாதுல்ல, அப்படிலாம் அடிக்கக்கூடாதுல்ல, அப்புறம் என்ன திருடுனா வந்து காவல்துறை உங்களை கூப்பிட்டு வாழைப்பழம் வாயில வச்சு சாப்பிடுனா சொல்லுவாங்க. திருடுறவங்களை கூப்பிட்டு எப்படி விசாரிக்கணுமோ அப்படிதான் விசாரிப்பாங்க. அது காவல்துறையோடைய ஒரு முறை. அப்போ கூட காவல்துறை அப்படி பண்ணாங்கன்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அப்போ ஊர்ல இருக்க திருட்டு பசங்க எல்லாத்துக்கும் நீ வந்து வீடியோ போடுவேன்னா அப்ப நீ யாரா இருப்ப? திருட்டு பசங்களுக்கு ஆதரவு பண்ற பொம்பளை திருட்டு பசங்களா தான் இருப்ப. அப்ப திருட்டு பொம்பளை நீ ஒத்துக்கிறியா? அதனால மக்களை தயவு செஞ்சு இந்த சேனலை நம்பாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சட்டங்கள்லாம் நம்மளை பாதுகாக்க தாங்க இருக்கு. இந்த மாதிரி ஆளுங்க வந்து அதெல்லாம் பரவாயில்லன்னு உடைச்சிட்டு வந்து தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதனால thanks for வாட்சிங் my channel. ஃபர்தராக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சேனல் பாருங்க. நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து ப்ரிடிக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கொடுங்க. Thank you so much.